ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க விநாயகர் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, என் அன்பு குழந்தையே, எல்லாமே என் ஆணைப்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை எந்நாளில் நீ உணர்கின்றாயோ அந்நாளிலேயே நீ தவித்துக் கொண்டிருக்கும் விஷயங்களெல்லாம் நடந்து முடியும். இப்போது நீ, அப்பா, எல்லாம் உங்கள் ஆணை என்றால் என் வாழ்வில் நடந்த இத்தனை சோக நிகழ்வுகளும் எதற்காக நடந்தது? அதுவும் உங்கள் ஆணையின்படிதான் நடந்தது என்றுதானே கேட்கின்றாய். மகளே, ஆம், இதுவும் என்னுடைய ஆணைப்படிதான் நடந்தது. ஆனால் எதுவும் உன்னை வருத்தப்பட வைப்பதற்காக அல்ல. யாரை எதிர்பார்த்து நின்றாயோ அவர்களால் உனக்கு நன்மையே இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். எது உன்னுடைய வாழ்விற்கு நல்லது, எது நிரந்தரமாக நிலைத்து நிற்கும் என்று நீ தவறாக நினைத்துக் கொண்டிருந்தாயோ அது உனக்கு நிரந்தரம் இல்லை என்பதை உனக்கு புரிய வைக்கவே எல்லாமும் நிகழ்ந்தது. புன்னகைத்துக் கொண்டிருந்த போலி முகங்களிடம் உன்னை நீ தொலைத்து விட்டாய். அந்த முகமூடிகளை கழற்றுவதற்காகவே எல்லாமும் நிகழ்ந்தது. பொருளையும் நம்பிக்கையையும் அன்பையும் இழந்து விட்டாய் அல்லவா? அவமானப்பட்டு விட்டாய் அல்லவா? அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம். இப்பொழுது உனக்கான காலங்கள் மாறிவிட்டன. இனி உனக்கு வருவதெல்லாம் ஜெயமாகவே முடியும். நீ தாமதித்தது என்று தவித்துக் கொண்டிருந்த விஷயங்களெல்லாம் நடந்து முடியும். இந்நாளிலேயே அல்லது இன்னும் சில நாட்களிலேயே இழுபறியான காரியங்களுக்கெல்லாம் ஒரு சுபமான முடிவு கிடைக்கும். என்னுடைய கைகளை பற்றி கொண்டு, என் பாதங்களை பிடித்து கொண்டு, என் வேத வாக்கை ஒன்றை உன்னுடைய வாழ்வே என்று வாழும் என் மகளே, உன்னுடைய வாழ்க்கையை அனைத்துமாக நான் செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். என் ஆணைப்படியே எல்லாமும் நன்றாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. இனி தாமதம் ஆகாது. நான் கூறுகின்றேன், இனி தாமதம் ஆகாது. எல்லாமும் சரியான காலகட்டத்தை எட்டிவிட்டது. கலங்காதே மகளே, எது நடந்தாலும் இனி அது உனக்கு சாதகமாக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். இந்த வார்த்தைகளெல்லாம் எங்கோ யாருக்கோ நான் சொல்லவில்லை. இதோ இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னிடம்தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கையை தளர விடாதே. நிச்சயம் உனக்கு நன்மை செய்வேன். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, இங்கு இருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கைக்கும் நானே ஆணை பிறப்பிக்கின்றேன். என்னுடைய ஆணையின்படிதான் எல்லாமும் நடக்கின்றது என்றால் உன்னுடைய காரியங்களில் இருக்கும் தடைகளை நீக்குவதும் என்னுடைய ஆணைதான். நிச்சயம் தடைகள் தகரும். தாமதித்த காரியங்கள் ஒரு முடிவிற்கு வரும். அந்த முடிவு உனக்கு சாதகமானதாகவே இருக்கும். சுப நிகழ்வுகள் இனி நடக்க துவங்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமே.